பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் உத்தேச மலையக விஜயம் தற்போது அரசியல் அரங்கில் பேசுபொருளாக மாறியுள்ளது. பாரத பிரதமரின் மலையக பயணத்தை தமது பலத்தை நிரூபிக்கும் நிகழ்வாக பயன்படுத்திக் கொள்ள ஒரு சில மலையக அரசியல் கட்சிகள் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. நரேந்திர மோடியின் மலையக பயணம் மற்றும் மலையக அரசியல் கட்சிகளின் கருத்து மோதல் தொடர்பில் இன்று நாம் ஆராய்கின்றோம்.
ஐக்கிய நாடுகளின் சர்வதேச வெசாக் விழா இம்மாதம் பன்னிரண்டாம் திகதியிலிருந்து பதினான்காம் திகதி வரை இலங்கையில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்விற்காக இலங்கைக்கு வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மலையகத்துக்கும் விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி நரேந்திர மோடி டிக்கோய கிளாங்கன் வைத்தியசாலையில் இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலை கட்டட தொகுதியை திறந்து வைக்க உள்ளார். நாற்பத்தேழு தசம் இரண்டு ஏழு கோடி இந்திய ரூபாய் செலவில் இந்த வைத்தியசாலை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிர்மாண பணிகள் பூர்த்தி செய்யப்பட்டு பல வருடங்கள் கடந்த நிலையில் மலையக அரசியல் தலைவர்களின் அதிகார போட்டி காரணமாக நோயாளர்கள் அதனை முழுமையாக பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. எவ்வாறாயினும் இந்த கட்டட தொகுதியின் ஒரு பகுதி ஏற்கனவே இயங்கும் காட்சிகள் இன்று எமது கேமராக்களில் பதிவாகின. எவ்வாறாயினும் இந்திய பிரதமரின் மலையக விஜயத்தை அரசியல் மயமாக்கி தமது பலத்தை நிரூபிக்கும் முயற்சியில் மலையக அரசியல் தலைவர்கள் தீவிரம் காட்டுகின்றனர். வைத்தியசாலை கட்டட தொகுதி திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்து ஆராய்வதற்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் தொண்டமான் உள்ளிட்ட காங்கிரசின் முக்கியஸ்தர்கள் மத்திய மாகாண முதலமைச்சருடன் கிளாங்கன் வைத்தியசாலைக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சென்றிருந்தனர். பாரத பிரதமர் நோர்வூட் விளையாட்டரங்கில் விசேட உரையொன்றையும் நிகழ்த்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஹட்டனிலிருந்து நோர்வூட் நகரத்துக்கு செல்லும் வீதியை காப்பட்டிட்டு செப்பனிடும் பணிகள் தற்போது துரித கதியில் இடம்பெற்று வருகிறது. இந்த வீதியின் புனரமைப்பு பணிகளில் தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் ஈடுபாடு காட்டுவதையும் அவதானிக்க முடிகிறது. தொழிலாளர்களின் ஒற்றுமையை வலியுறுத்த வேண்டிய மே தினத்தில் மலையக அரசியல் கட்சிகள் ஏட்டிக்கு போட்டியாக நேற்று பேரணிகளையும் கூட்டங்களையும் நடத்தியிருந்தன. இந்த கூட்டங்களிலும் நரேந்திர மோடியின் மலையக விஷயம் தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
நிறைய பேர் இப்ப பத்திரிகையில அறிக்கை விடுறாங்க, நாங்க தான் இந்தியா பிரதமர் கொண்டு வர முடியும். இவ்வளவு நாள் அமைச்சரா இருந்தவங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரே கொண்டு வர முடியல. ஆனா நாங்க கூட்டணி அமைத்து விடவே இந்தியா தலைவர் ஒருத்தர் மலைய மக்களை சந்திக்க வராருன்னா இதான் முதல் தடவை. சில பேர் அறிக்கை விடுறாங்க, மலைய மக்கள் மனநிலை இல்லையா, இந்தியா பிரதமரை வரவேற்க மனநிலை இல்லையா. அவங்களுக்கு மனநிலை இல்லதான், கஷ்டம். எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்து இந்தியா கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கிட்டு பஸ்ஸையும் வித்து போட்டு இருக்கானுங்க.
ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் வருகிற பன்னெண்டாம் தேதி மலையகத்துக்கு வர்றாரு. யாரும் மாறு தட்ட முடியாது, நான் தான் கூட்டியாருன்னு. இது இந்திய அரசாங்கம் கூட்டியாருது இலங்கைக்கு மலையகத்துக்கு. வருகிற பன்னெண்டாம் தேதி டிக்கோயா லெங்கன் ஆஸ்பத்திரி ஐயாவுடைய வேண்டுகோளுக்கு வந்து நான் அடிக்கல் நாட்டி இப்ப இந்திய பிரதமர் வர்றாரு திறந்து வைக்க. அதே நேரம் நோர்வூட்ல ஒரு கூட்டம் இருக்கு. அதுக்கு இந்திய அரசாங்கம் சார்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அழைப்பு விட்டுருக்காங்க. நம்ம பெருந்திரளா கலந்து காங்கிரஸ் உடைய மரியாதையும் கௌரவத்தையும் வருகிற இந்திய பிரதமருக்கு காமிக்கணும்.